ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்குறோன்னா மீன் குழம்பு தான் பார்க்குறோம். மீன் குழம்பு செய்கிறதுக்கான வெந்தயம், சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு வந்து நம்ம வந்து வதக்கிட்டோம். வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு வதக்கியிருக்கோம். தக்காளி, பச்சை மிளகா போட்டு வதக்குறோம். இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து வந்து இதெல்லாம் வதக்கிட்டு ரெடி பண்ணி மசாலாலாம் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருவோம். மீன் குழம்புக்கு மீன் குழம்பு கிரேவி பண்ண போகிறோம். ஸோ அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களே. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து மீனில் வந்து கொஞ்சம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம் வாங்க. அதில் வந்து உப்பு, மஞ்சள் பொடி, மீன் மசாலா, மிளகா பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் அந்த மீன். ஸோ இந்த மீனில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து இதில் ஏன் போடுறோன்னா, இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து குழம்புல போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் hour இதை போட்டு வைக்கணும். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ குழம்புல வந்து ஆல்ரெடி வந்து குழம்புக்கு வந்து மீன் பொடி சேர்த்துருக்கேன் நான், மீன் குழம்பு பொடி. ஸோ இப்போ வந்து கறி பவுட்ரு கொஞ்சம் போடுறேன், மிக்ஸ் பவுட்ரு அது வந்து. ஸோ இதெல்லாம் போட்டு ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அதுக்கெல்லாம் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, குழம்பு தயாராக இருக்கும், கொதிச்சிருக்கும் நேரம் வந்து குழம்பு நம்ம ரெடி பண்ணது. ஸோ இந்த குழம்பு கொதித்து நல்லா வந்து கிரேவியாக ரெடியான பிறகு வந்து அதுக்கெல்லாம் நம்ம அந்த வந்து மசாலா போட்டு ஒரு ஒன் ஹவர் அந்த குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வந்து இது மாதிரி மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பரட்டி வச்சிட்டோம்னாக்கா அந்த மசாலாவும் வந்து மீனோட உப்புலாம் வந்து உப்பு மசாலா எல்லாம் வந்து நல்லா சார்ந்து நல்லா இருக்கும், நல்லா பிடிச்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து குழம்புல போட்டுக்கலாம். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து குழம்புல வந்து சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணி, அதாவது இதில் வந்து நிறையா வந்து மெயினான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, இஞ்சி பூண்டு நம்மளால் எவ்வளோ போட முடியுமோ இஞ்சி போலாட்டியும் மெயினாக வந்து பூண்டு நிறையா சேர்த்துங்க. எந்த சாப்பாடு செஞ்சாலும் பண்ணாலும் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பூண்டு வந்து எல்லா சாப்பாட்லேயும் வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க, சேர்த்து சாப்பிடுங்க. அது போக வந்துட்டு நீங்கள் சாப்பிட்ட பிறகு எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் சாப்பிட்டாலும் அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நடங்க, வாக்கிங் பண்ணுங்கள். அது உங்கள் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். ஸோ ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப கவனமாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த மீனை போட்டுடலாம். மீனை போட்டுட்டு அதுக்கப்புறம் மீனை போட்ட பிறகு ஒரு இருபது நிமிஷம் மட்டும் போதும். மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் எடுத்துருவோம். அந்த இருபது நிமிஷத்தில் மீன்லாம் வந்து உடையாது. ஸோ முழுசாக அப்படியே தான் இருக்கும். நல்லா கிரேவி வந்து நல்லா கெட்டியாயிருச்சு, கொதித்து நல்லா வத்திருச்சு, நல்லா சூப்பராக கிரேவியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து ரெடியான பிறகு ஒரு இருபது நிமிஷம் கழித்து இறக்கிடுவோம். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செட்டிநாடு காரக்குழம்பு மாதிரி செட்டிநாடு, இது வந்து செட்டிநாடு மீன் குழம்பு செம்மையாக சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, வச்சுக்கங்க. நான் அடிக்கடி லைவ் போவேன்.
யூடியூப்பில். ஸோ அப்போ நீங்களும் வந்து லைவுக்கு வரலாம். ஸோ இங்கே வந்து நான் வெளியில் போகிறதையும் வந்து நீங்கள் வந்து ஸோ நான் எங்கெங்கே ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு என் கூட நீங்களும் சேர்ந்து பயணிக்கலாம், ட்ராவல் பண்ணலாம். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கேஸ். ஓகே, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்து எடுத்து சாப்பிட போகிறோம். செம சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ஃபினிஷிங் கொதிச்சு முடிச்சிருச்சு. ஸோ நான் இப்போ வந்து இதெல்லாம் போட்டுட்டு கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டுட்டு குழம்பு வந்து இறக்க போகிறேன். இறக்கிட்டு நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே, வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஸோ வீடியோ வந்து இன்னமும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே காய்ஸ், எல்லாருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம். ஓகே, பாய்.